விமான விபத்துக்கள் குறித்து நாம் யோசிக்கும்போது ஒரு விமானம் விபத்தில் சிக்கும் அந்த பயங்கரமான தருணத்தின் காட்சி நம் நினைவில் அதிகமாக இடம்பெறுகிறது. ஆனால் இந்த நிகழ்வுகளின் பின்னால் உள்ள கதைகள், உணர்ச்சிகள் மற்றும் ஆழமான ரகசியங்களை நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? நெல்சன் குடும்பத்தின் விமான விபத்து ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, முழு சமூகத்தை கடுமையாக பாதித்தது. இந்த விபத்து அவர்களுடன் நெருக்கமாக இருந்தவர்களின் மனதை மட்டும் தகர்த்துவிடவில்லை, மேலும் ஒரு பெரிய சமூக அமைப்பை உறுதியாகவும் ஆழமாகவும் பாதித்தது. இந்த பதிவில் நாங்கள் இந்த துயரமான நிகழ்வின் பின்னணியில் உள்ள சில சிறிய மற்றும் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். நெல்சன் குடும்பத்தின் கதை என்பது ஒரு விபத்தின் விளக்கத்தை மட்டுமல்ல, அது ஒரு ஆராய்ச்சி, ஒரு பகுப்பாய்வு மற்றும் முக்கியமாக மனித நேயம் நிறைந்த ஒரு கதையாகும். நாம் பொதுவாக கவனிக்காமல் விடப்படும் நுண்ணிய பகுதிகளை நாங்கள் வெளிக்கொணர்வோம். இந்த நிகழ்வின் பின்னணியில் உள்ள உளவியல் செயல்முறைகள் மற்றும் சமூக விளைவுகளை நாம் உணர முடிந்ததா? வாருங்கள், இதன் ஆழத்தை நம்மோடு சென்று காண்போம். நெல்சன் குடும்ப விபத்து குறித்து அறிந்து கொள்ளுவது அவசியம். ஏனெனில் இது எங்கள் பாதுகாப்பு, விமானங்களின் தொழில்நுட்ப குறைபாடுகள் மற்றும் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் செயல்முறையை எவ்வாறு நேரடியாக பாதிக்கின்றன என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த துயரம் மீண்டும் ஒருமுறை எங்கள் உலகில் எளிய மற்றும் பாதுகாப்பான ஒரு விமானப் பயணத்தை எதிர்பார்க்கும் மக்களுக்கு எவ்வளவு பெரிய சவால்கள் உள்ளன என்பதை நினைவூட்டுகிறது. இந்த விபத்து என்னுடைய நியாயமானது என்பது மட்டுமல்ல, அதை சூழ்ந்த உண்மைகளை வெளிப்படுத்தும் முயற்சியாகும். நெல்சன் குடும்பத்தின் பயணம் அது முற்றும் முடிவை நோக்கியது என்பதற்காக மட்டுமல்ல, அதை சூழ்ந்த மனித உணர்வுகளுக்காகவும் முக்கியமாகும். அந்த நாளில் வானிலை நல்லதாக இருந்தது, வானத்தில் மேகங்கள் இல்லை, எந்த பிரச்சனையும் வரப்போகிறதோ என்று தெரியும் போலவே இல்லை. ஆனால் நெல்சன் குடும்பத்தின் விமானம் பறக்க ஆரம்பித்த போது அவர்களின் வாழ்க்கையின் இறுதி பயணம் என்று யாரும் யூகிக்கவில்லை. நமக்கு தெரிந்தவாறு விபத்துகள் பெரும்பாலும் எதிர்பாராதவையாக இருக்கின்றன. ஆனால் இந்த சிறப்பான நிகழ்வில் சில விஷயங்கள் சாதாரணத்தை தாண்டியிருந்தன. பலமுறை நாம் இந்த மாதிரி விபத்துக்கள் எப்போதும் விமானத்தின் தொழில்நுட்ப குறைபாடுகளால் மட்டுமே ஏற்படுகின்றன என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த சம்பவத்தின் பின்விளைவுகளை ஆய்வு செய்தபோது வேறு பல விடயங்கள் வெளிப்பட்டன. உண்மையில் இது ஒரு தொழில்நுட்ப கோளாறினால் மட்டுமல்ல, பல மனித பிழைகள் மற்றும் சூழ்நிலைகளின் விளைவாக இருந்தது.
நெல்சன் குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களும் மிகவும் ஆவலாக இருந்தனர். அவர்கள் ஒன்றாக பயணம் செய்வதற்கான வாய்ப்பை விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தனர். திட்டம் ஒரு மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமாகிய விடுமுறை போக்குவரத்தைத்தான். ஆனால் அவற்றைப் பற்றிய திட்டங்கள் ஒரு கணத்தில் சிதறிச் செல்லும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அந்த நாள் நெல்சன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் அவர்களுடைய கனவுகளை போக வைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் கனவுகளை சிதைத்துவிட்டது என்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. இந்தச் சம்பவத்தால் இந்த குடும்பம் மட்டுமல்ல, அவர்களுடைய சமூக நிலையும் பாதிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்களா? நெல்சன் குடும்பம் ஒரு செழிப்பான குடும்பம். அவர்களிடம் எல்லாமே இருந்தது. ஆனால் இந்த விபத்தால் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. அவர்களின் சமூகத்தில் ஒரு துக்க அலை பரவியது மற்றும் மக்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். விபத்து பற்றிய விசாரணையின் போது பல விஷயங்கள் வெளிப்பட்டன. தொழில்நுட்ப தளவாடம் தோல்வியுற்றதால் அல்ல, ஆனால் பல மேலாண்மை பிழைகள் இந்த விபத்தை ஏற்படுத்தின. ஒரு முறையில் மக்கள் அவர்களின் பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற மறந்துவிட்டார்கள். இந்தச் சம்பவம் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது. எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாங்கள் தற்செயலாக வேறு விஷயங்களையும் விட, நாம் ஏதாவது நிலையான கற்றுக்கொள்ள வேண்டிய பொருட்களை விட அதிகமாக இருக்க வேண்டிய நேரத்தில் சீரான வழிகளில் படித்திருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்பதால் அல்லது அலட்சியம் என்பது பல முறை உயிரின் மதிப்புமிக்கதை இழக்கும் விளைவாக முடிகிறது. நெல்சன் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு சிறப்பான இடத்தில் இருந்தனர். ஆனால் விமானம் கீழே விழுந்தபோது அவர்களின் வாழ்க்கையின் கதை முடிந்துவிட்டது. அவர்கள் குடும்ப உறுப்பினர்களாக மட்டுமல்ல, கதையாளர் என்ற பெயரில் நம் மனதில் நிலைத்திருப்பார்கள். நீங்கள் யோசித்தீர்களா, இந்த நிகழ்வின் செய்தி எப்போது வந்தபோது மக்கள் எப்படி பிரதிகிரித்தார்கள் என்பதை? சமூக ஊடகங்களில் ஆயிரக்கணக்கான மனமுருகும் பதிவுகள் வந்தன. மக்கள் ஒரு அற்புதமான குடும்பத்தை இழந்துவிட்டதாகச் சொல்லினார்கள். ஆனால் அவர்கள் மனதில் என்ன நடந்தது என்பதை நாம் ஒருபோதும் தெரிந்து கொள்ள முடிகிறதா? அவர்கள் இந்த பயணத்தை அவர்களின் இறுதி பயணமாக எண்ணி பயணித்தார்களா என்ற கேள்வி எப்போதும் உள்ளது. விமான விபத்துக்களின் பின்னால் ஒரு உளவியல் பரிமாணமும் இருக்கிறது. அந்த நாள் நெல்சன் குடும்பம் அவர்களது வாழ்க்கையின் முடிவுக்கு விரைந்து சென்றார்கள் என்பதில் நாம் கொஞ்சமும் ஐயப்பட முடியாது. இந்த சம்பவம் நமக்கு மேலும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. நம் அன்பு நம்பிக்கைக்குரியவர்களுடன் சில நேரங்கள் கூட செலவழிப்பது முக்கியம் என்பதையும் எப்போதும் நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தது.
நெல்சன் குடும்பத்தின் துயரம் பலருக்கும் பயிற்சியாக அமைந்தது. பலர் இந்த குடும்பத்தின் கதையை கேட்டு அவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று உறுதியானார்கள். இந்த சம்பவம் ஒரு துயரமான நிகழ்வாக மட்டுமல்ல, ஒரு உயிர்காப்பு செயல்முறையாகவும் ஒரு பெரிய அனுபவமாகவும் இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள் என்பதன் மூலம் நம் வாழ்க்கையை முழுமையாக வாழ்வது எவ்வளவு முக்கியம் என்பதையும் கற்றுக்கொள்வோம். இந்த பதிவு குறித்து நீங்கள் என்ன யோசிக்கிறீர்கள்? நன்றி.